வணக்கம் நண்பர்களே, முன் ஒரு காலத்தில் ராமு என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் இந்த உலகத்தை வியந்து பார்க்கத் தொடங்கினான். மேலும் அவனுக்குள் வாழ்க்கையைப் பற்றி பல கேள்விகள் இருந்தது. அவன் அதைத் தெரிந்து கொள்ள மிக ஆர்வமுடன் இருந்தான். அப்பொழுது ஒரு ஜென் குரு மலையின் உச்சியில் வசிப்பதாக அவன் கேள்விப்பட்டான். அவர் ஆழ்ந்த ஞானம் கொண்டவர் என்றும் வாழ்க்கையை பற்றிய கேள்விகளுக்கு அவரிடம் பதில் கிடக்கும் என்று உணர்ந்தான். அவன் அந்த ஜென் குருவை சந்தித்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்தான். அவன் மலையின் மீது ஏறி குருவிடம் ஜென் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏறத் தொடங்கினான். கடினமாக முயற்சி செய்து மலை உச்சியை அடைந்தான். அங்கே ஜென் குருவின் குடிசை இருப்பதைக் கண்டான். அவரிடம் சென்று, நான் முழுமையாக ஜென் கற்றுக்கொள்ள எவ்வளவு நாள் ஆகும் என்று வினவினான். குரு சற்று நேரம் யோசித்துவிட்டு பத்து வருடங்கள் ஆகும் என்று கூறினார். அவன் ஆச்சரியத்துடன் குருவை பார்த்து, நான் முழுமையாக ஜென் கற்றுக்கொள்ள உழைத்தால் எவ்வளவு நாள் ஆகும் என்று வினவினான். குரு கூறினார், இருபது வருடங்கள் ஆகும் என்று கூறினார். அவனுக்கு ஒன்றும் புரியாமல் குழம்பினான். நான் முழு கவனத்தோடு ஜென் கற்றால் எவ்வளவு நாள் ஆகும் என்று வினவினான். குரு முப்பது ஆண்டுகள் ஆகும் என்றார். அவன் குழப்பம் அதிகமானது. குருவிடமே கேட்டான், ஏன் நான் முழு கவனமும் ஜென் மீது வைத்து கற்றால் கற்றால் கூட முப்பது வருடங்கள் ஆகின்றது என்று வினவினான். அதற்கு குரு கூறினார், மரத்தில் உச்சியில் உள்ள பழம் வேண்டும் என்று பழத்தின் மீதே கவனம் வைத்துக் கொண்டு ஏறத் தொடங்கினால் ஏறுவதில் கவனம் குறைந்து சறுக்கிட நேரிடும். பழத்தை பறிக்க ஏறுவதில்தான் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். அவன் அங்கு அமர்ந்து தனக்குள் என்ன நடக்கிறது என்று கவனம் செலுத்தத் தொடங்கினான். வாழ்க்கையை பதற்றம் இல்லாமல் வாழ்ந்து சில நாட்களின் ஜென் எனும் பெரும் தத்துவத்தை உணர்ந்தான். இந்த கதை கூறும் கருத்து, வாழ்க்கையில் லட்சியத்தின் மீது கவனம் செலுத்தினாலும் அதற்கான பாதையை கவனமாக உணர்ந்து அனுபவித்து கடந்து சென்றால்தான் வெற்றி கிட்டும். முயற்சி செய், பலனை எதிர்பார்க்காதே. ஒரு மரம் வளர்ந்து பெரியதாக வேண்டும் என்று நீங்கள் மனதிற்குள் ஆழமாக நம்பினால் மட்டும் முடியாது, தண்ணீர் ஊற்றினால்தான் வளரும் பெரிதாகும். எனவே இன் பயணத்தில் கவனம் செலுத்து, வெற்றி தன்னால் வரும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.